அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைண்ணா, அதாவது இதே தூத்துக்குடி மாவட்டத்தில் மணல் கொள்ளையரால் படுகொலை செய்யப்பட்ட விஓ கொண்டாங்க. அந்த படுகொலை வழக்கை அரசாங்கம் வழக்கை துரிதப்படுத்தி மூணு மாதமோ நாலு மாதத்துலேயோ வந்து அவங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனையை நீதிமன்றம் வழங்குச்சு. ஆனால் சாத்தான்குளத்தில் அப்பாவி ஜெயராஜ் பென்னிக்ஸ் படுகொலைக்கு நாலு ஆண்டுகள் ஆயும் இன்னைக்கு வரைக்கும் நீதி மறுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதில் காரணம் என்னன்னு பார்த்தா, அதிமுக ஆட்சியில் அந்த படுகொலை நடந்திருந்தால் கூட அப்போ எதிர்கட்சியாக இருந்த திமுக சார்ந்த மு க ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு ஒரு நீதி வேணும்னு அன்னைக்கு குரல் கொடுப்புனா குரல் கொடுத்தாங்க. அக்கா கனிமொழி அவங்கெல்லாம் குரல் கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஆட்சியில் இருக்காங்க மாண்புமிகு தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த சாத்தான்குளம் தந்தை மகன் கொடூர படுகொலை வழக்க உடனடியாக அதுக்கு தீர்ப்பு கொடுக்கணும் அல்லது காலதாமதப்படுத்தக்கூடாதுன்னு அதுக்கு அவங்களால நினைச்சா செய்ய முடியும். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சிபிசிஐடி போலீஸார் மாண்புமிகு முதல்வர் அவர்களோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. நான் விசாரித்தப்ப நீதிமன்றத்துக்கு காலதாமதப்படுத்துறது, நீதியரசர்கள் சொல்லக்கூடிய நேரத்துக்கு சிபிசிஐடி அதிகாரிகள் வராமல் ஒத்துழைப்பு கொடுக்காம இருக்குங்கிறது தான். அப்போ இதுக்கு விசாரணை மறுக்கப்படுதுங்கிறத தான் நாங்கள் நினைக்கிறோம். எங்களை பொறுத்த மட்டும் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக கூட மீண்டும் மீண்டும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறது, சாத்தான்குளம் ஜெயராஜ் நாடார் பெனிக்ஸ் நாடாரோட படுகொலைக்கு அந்த படுகொலையை நிகழ்த்தின சாத்தான்குளம் காவலர்கள் அத்தனை பேரும் அத்தனை பேருக்கும் தூக்கு தண்டனையை மாண்புமிகு நீதியரசர்கள் கூடிய சீக்கிரம் வழங்கணுங்கிறது தான் எங்களோட நீண்ட நாள் கோரிக்கை. அதை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி தான் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாவட்ட தலைவராக இருந்த அண்ணன் ஜெயக்குமார் அவர்களோட படுகொலைக்கு இன்னைக்கு வரைக்கும் வழக்கு அப்படியே துரிதப்படுத்தின மாதிரி தெரிஞ்சதே ஒழிய ஒரு கண்துடை பார்த்தா இருக்கு. அந்த இது அப்படி கிடப்பில் போட்ட மாதிரி ஆயிடுச்சு. என்ன நடக்கு, அந்த விசாரணையோட நிலவரம் என்னங்கிறது கூட மீடியாக்களுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ அரசாங்கம் வெளியே தெரியப்படுத்த மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஆளுகிற ஆட்சிக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடும், சட்டம் ஒழுங்கு சீரில்லைன்னு சொல்லி எல்லாரும் கொந்தளிச்சிருவாங்கங்கிற பயத்தினால அதை மூடி மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நாடார் சமுதாயம் சார்ந்து நடக்கக்கூடிய இந்த மாதிரி கொடூர படுகொலைக்கு இந்த திமுக அரசாங்கம் ஒரு நீதியை உடனடியாக கொடுக்க மாட்டேங்கிறாங்கிற வேதனை எங்களுக்கு இருக்குது. சிபிசிஐடி அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. துரிதப்படுத்தணும்னு நினச்சா மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் துரிதப்படுத்தலாம். ஏன் அவங்க துரிதப்படுத்த மாட்டேங்கிறாங்களோ அவங்களுக்கு உரிய சட்ட ரீதியான போராட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கலாங்கிற எண்ணத்தில் நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கோம்.
சார், கள்ளச்சாராயத்தில்
அதாவதுண்ணே, நாடார் சமுதாயத்தின் சார்பாக இந்த பணங்கள்ல இறக்குறதுக்கு எங்களுக்கு உரிய அனுமதியை கொடுங்க, எங்களுக்கு உரிய அனுமதியை கொடுங்கன்னு சொல்லி எல்லா அரசாங்கத்துக்கிட்டையும், அது அதிமுக ஆட்சி நடத்தும் போதும் சரி, திமுக ஆட்சி நடத்தும் போதும் சரி, காலங்காலமாக நாங்கள் சொல்லிக்கிட்டு வரோம். அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவில் கல் விற்பனைக்கு இருக்குது, அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய ஆந்திராவில் விற்பனைக்கு இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இந்த கல்லை ஏன் புறக்கணிக்கிறாங்க? ஏன் இந்த கல்லை விற்பனைக்கு கொண்டு வந்துட்டா இந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களோ அல்லது திமுகவோட மந்திரிமார்களோட சாராய ஆலைகளுக்கு விற்பனை குறைஞ்சிருங்கிறதுனால இந்த திமுக அரசாங்கம் இந்த கல்லை விற்பனை செய்கிறதுக்கு கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. உண்மையிலேயே கல்லை அரசாங்கம் விற்பனைக்கு கொண்டு வந்திருந்ததுன்னா இந்த கள்ளச்சாராயத்தை யார் இன்னைக்கு காய்ச்ச போகிறா, அல்லது இந்த கள்ளச்சாராயத்தை யார் குடிக்க போகிறா? இந்த தேவையில்லாத அந்த விஷச்சாராயத்தை குடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அரசாங்கம் தலை குனியணும். உண்மையிலேயே அரசாங்கம் தாமாக முன் வந்து, திமுக அரசாங்கம் எங்களால் ஆட்சியை சரிவர நடத்த முடியலன்னு சொல்லி இந்த ஆட்சியை நாங்கள் கலைச்சிக்கிறோம்னு சொல்லணும். அப்படி இருந்தால் தான் உண்மையிலேயே மக்கள் திமுகவை மன்னிக்குங்கிறத இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டுக்கிறேன்.